நாம் இன்றைக்கி இந்த ஆட்டு எலும்பை வச்சு சூப்பரான ஒரு மட்டன் சூப் செய்ய போகிறோம். ஸ்டவ்வில் குக்கரை வச்சு ஆயில் விட்டு சோம்பு போட்டுக்கோங்க.
நறுக்கி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொத்தமல்லி கருவேப்பிலையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு இந்த சூப்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. நறுக்குன தக்காளி ஆட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம மட்டன் ஆட் மட்டன் எலும்பை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இதை ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி விடுங்க.
இந்த மட்டன் சூப்புக்கு தேவையான மிளகு தூளை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க.
கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஊற்றின பிறகு குக்கரு மூடி போட்டு ஒரு பத்து விசில் வர வரைக்கும் நல்லா வேக விடுங்க.
சூப் ரெடி ஆயிடுச்சு. நாம் இப்போது திறந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், டேஸ்டான சூப் ரெடி. இந்த சூப்புக்கு நாம் சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொத்தமல்லியை கொஞ்சம் தூவி இதை சர்வ் பண்ணுங்கள். அருமையான மட்டன் சூப் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.